நீல நிற மயில் மேலே நீ எழுந்தருளி வந்து புறப்பாட்டு தரிசனத்தை கண்ட காரணத்தால் உன் மீது பக்தியும் ஆசையும் கொண்ட இந்த பெண்ணுக்கு உனது நறுமணம் மிக்க மார்பில் தங்கி வழங்கும் மாலையை தந்து அருள்வாயாக. வேலாயுதத்தால் கடலினை வற்றச் செய்தவனே, ரிக்யஜுர் சாம அதர்வணம் என்று கூறக்கூடிய நான்கு வேதங்களை பொருளாக விளங்குபவனே, எல்லா உயிர்களுக்கு உள்ளும் இருப்பவன் நான் தான் என்று பெருமை பாராட்டி மார்பினை தட்டி கொள்ளும் பெருமாளே, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீது நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட பேதைக்கு முன் மணனாரும் மார்த்தங்கதாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டறிவோனே, வீரங்கொள் சூரர்க்கம் குலகாலா, நாளந்த வேதத்தின் பொருளோனே, நாளென்ற மார்த்தட்டும் பெருமாளே. திருப்புகழ். இந்த திருப்புகழை தினமும் பாராயணம் செய்து வந்தால் கூடிய விரைவில்.